பச்சை மிளகா, மிளகாத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்ல காரமாக ஒரு prawn thokku செய்ய போகிறேன். எண்ணெய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வரைக்கும், கை நிறைய கருவேப்பிலை, அஞ்சு இல்லை ஆறு பச்சை மிளகா, பொடிசாக வெட்டின வெங்காயம் ரெண்டு கப் அளவுக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முப்பது செகண்ட்ஸ் வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன், பூண்டு பேஸ்ட்டு நாலு ஸ்பூன். மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு கப் அளவுக்கு பொடிசாக வெட்டின தக்காளி, அதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்க்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கணும். தக்காளி வதங்கினதும் நாலு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்கணும். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கணும். தண்ணி ஊற்றி வதக்கிறதுனால எண்ணெய் ரொம்ப ஊற்றணும்னு இல்லை.
என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடிக்கடி கிளறி விட்டுக்கணும். பொடிசாக வெட்டின மல்லி இலையும் நிறையா சேர்த்துக்கணும். இந்த கருவேப்பிலையும் மல்லி இலையும் நிறைய சேர்க்குறது தான் ப்ரான் தொக்கோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். prawns அரை கிலோ. நான் ஃப்ரோசன் ப்ரான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் ப்ரான் வேணும்னா கூட சேர்த்து செய்யலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரோசன் ப்ரான் சேர்த்து சமைக்கும்போது அதுவே தண்ணி விடும். நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்ற வேண்டாம். மூடி வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். ஃப்ரோசன் ப்ரான் வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அடிக்கடி நம்ம கிளறி விட்டுக்கணும்.
ப்ரான்ஸ் வெந்துருச்சான்னு இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ப்ரான் தொக்கோட சப்பாத்தி, பூரி எல்லா ரொட்டியுமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்லை ஏதாவது வெரைட்டிஸ் ரைஸ் அதோடையும் நல்லாயிருக்கும்.